அதர்மம் மனோஜ் என்கிற ஒரு நபர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரும் எங்கள் உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியினரையும் தேவடியா மகன்கள் என்று அவருடைய கிடைக்க அவருக்கு கிடைத்த அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு மேடையில் எங்களை நாராசமாக நாலாந்தர நடையில் பேசுகிறாரு. நாகரிகமாக பேசுகிறதுக்கும் நாம் தமிழருக்கு தெரியும், நாராசமாகவும் நாலாந்தர நடையிலும் பேசுகிறதுக்கும் நாம் தமிழருக்கு தெரியும். நாங்கள்லாம் பேச ஆரம்பிச்சோமா அவன்லாம் நாண்டுக்கிட்டு செத்து போயிடுவான், அந்த அளவுக்கு நாங்கள் பேசுவோம். ஆனால் நாகரிகம் கருதி இன்னமும் கூட நாங்கள் பொறுமை காக்கிறோம். தேவடியா மகன் சூத்திரர்கள் எல்லாம் தேவடியா மகன் மனு தர்மத்தில் சொல்லியிருக்குதுன்னு ஈரோடு ராமசாமி சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் ஏற்கிறோம். இப்போ தேவடியா மகனுங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறானுங்களா? ஆந்திராவில் இல்லையா? கர்நாடகாவில் இல்லையா? தாழ்த்தப்பட்ட சாதியினர் ஆந்திராவில் இல்லையா? கேரளாவில் இல்லையா? கர்நாடகத்தில் இல்லையா? வடநாட்டில் எங்கேயுமே இல்லையா? இவர் ஏன் இங்கே மட்டும் வந்து தமிழர்களை மட்டும் தேவடியா மகன் சொல்கிறான்? அப்போ இவன் தான் தேவடியா மகன், எங்களை தேவடியா மகன் சொல்கிறான் இவன். இவர் தான் புடுங்கினாரு, சாதியை ஒழிச்சாருங்கிறான். கேரளாவில் நம்பூதிரிங்கிற உயர் சாதியினர் தாழ்த்தப்பட்ட எந்த சாதி பெண்கள் கல்யாணம் பண்ணாலும் அன்றைக்கு முதலிரவை நம்பூதிரிங்கிற உயர் சாதியினர் கூட தான் கொண்டாடணுங்கிற நிலைமை இருந்துச்சு. இந்த பெரியார் மயிர் ஏன் அங்கே போய் புடுங்கலை? ஏன் புடுங்கலை? செருப்பு கழட்டி அடிச்சு துரத்திருப்பான் மான மலையாளி அன்னைக்க. இவன் தான் சாதியை ஒழிச்சானா? இவன் தான் பெண்ணுரிமையை மீட்டு கொடுத்தானா எங்களுக்கு? என்ன பேச்சு பேசிட்டு இருக்கிறான் இந்த அயோக்கிய பைய மனோஜ்? செருப்பு அடிச்சு துரத்திடுவான் அவனை. இது திராவிடர்களுக்கும் நாம் தமிழருக்கும் தமிழர்களுக்குமான போர் தொடங்கிருச்சு. மரியாதையா இருக்கணும் அவன். பெரியார் புடுங்கினாரு. கேரளாவில் என்ன நிலைமை தெரியுமா? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆண்டைகள் தரையில குழியை தோண்டி அதுல கஞ்சியை ஊத்துனா அதை எடுத்து குடிச்சான். இது வரலாறு. இதை மாத்துறதுக்கு தான் நாராயணகுருன்னு ஒருத்தர் வந்தாரு. இன்றைக்கு ஒவ்வொரு மலையாளிகள் வீட்லையும் நாராயணகுரு படம் மாட்டப்பட்டிருக்குது. மனிதனாக பிறந்தவன் தான், அவனை கொண்டாடலாம் பெரியாருன்னு. இவன் யாரு மயிறு, இவனை பெரியாருன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு காலத்துல நாங்க த திராவிடர்களா திரிஞ்சுக்கிட்டு இருந்தப்போ எங்களை ஏமாத்தி ஆட்டையை போட்டு அதிகாரத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறான். இயேசுநாதர் ஒரு குருடனுக்கு சொல்றாரு, சீலோவாம் குளத்துல போய் கண்ணை கழுவு, உனக்கு பார்வை கிடைக்கும்னு சொன்னாரு. நாம் தமிழர் கட்சியினர் எங்களுக்கு சீமானின் களத்தில் நிற்கிறோம். எங்கள் கண்கள் கழுவப்பட்டது. நாங்கள் திராவிடர்களாய் இருந்து இன்றைக்கு தமிழர்களாய் மாறி நிற்கிறோம், புலிகளா நிற்கிறோம். வேண்டாம் இந்த விளையாட்டு, விபரீதமாயிரும். வன்முறைக்கு எங்களை தூண்டாதீங்க. அமைதியா இருக்கிற தமிழ்நாடு அமைதியாகவே இருக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். பந்து உங்கள் களத்தில் இருக்குது, எட்டி உதைச்சிங்கன்னா எங்கள் பக்கம் வரும். நாங்கள் எட்டி உதைக்க மாட்டோம், வெட்டி சாய்ப்போம். நாம் தமிழர்.